வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா அலர்ஜி பற்றி தான், அதாவது ஒவ்வாமை. நம்ம எல்லாருமே என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, ஒவ்வாமை அப்படின்னாலே அது வந்து ஸ்கின்ல வந்து ரேஷஸ் வரும், அலர்ஜி வரும், அதாவது சிகப்பு சிகப்பாக வரும், தடிப்பு தடிப்பாக வரும். அப்படி இல்லைன்னா அது விட்டால் மூக்கில் வந்து தண்ணி ஒழுகும், தும்மல் வரும். இது மட்டும்தான் நம்ம அலர்ஜின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி இல்லை. அலர்ஜிலையுமே வாதம், பித்தம், கபம் சார்ந்த அலர்ஜி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அப்போ ஒவ்வொரு வகையும் எப்படி நம்மளுக்கு வெளிக்காமிக்கும், அதுக்கு எளிமையான ஒரு வீட்டு குறிப்புகள், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வாதம். வாதம் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து எப்படி அதை வெளிப்படுத்தோம்னா, நீங்கள் சாப்பிட்ட ஒரு பொருட்கள் நம்மளுக்கு வாத பொருட்களாக இருந்து வாதத்தை தூண்டுது. வாதம்னா காற்று. ஸோ அதோட மொதல் சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா, வயிறு வந்து கொடப்பொடான்னு ஒரு மாதிரி சொல்லுவாங்கள்ல, உள்ள உதோ உருளுது அப்படிம்பாங்க, இல்லைன்னா டொம்முன்னு இருக்கும், ஒரு மாதிரி சத்தம் வர்ற மாதிரியே நம்மளுக்கு கேட்டுகிட்டே இருக்கும் வயிறுலேருந்து. இந்த மாதிரி விஷயத்துல தான் வந்து அது ஆரம்பிக்கும். அடிவயில பிடிச்சி இழுக்கிற மாதிரி, பெருகுடல் சிறுகுடல் எல்லாம் வலி இருக்கிற மாதிரி அந்த இடங்கள்ல, இது எல்லாமே வாத அலர்ஜி தான். ஸோ இந்த அலர்ஜி வந்தாலே நம்மளுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்க்கு அடுத்து மாற ஆரம்பிக்கும் அப்படின்னா, திடீர் நைட்டு வந்து ஒரு 8 மணிக்கு சாப்பிட்டு படுத்திருப்பாங்க, நல்லா தான் இருக்கும், ராத்திரி வீசிங் வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அது அடிக்கடி இப்படி திருப்பி திருப்பி என்னைக்காவது ஒரு நாள் வீசிங் வருது அப்படிமா, ஆனால் நல்லா இருந்திருப்பாங்க, சளி அது எதுவுமே இருக்காது. அப்போது இந்த வீசிங் அப்படிங்கிறது இந்த வாதத்தினால வர்ற அலர்ஜி தான். அதுக்கப்புறம் தலைவலி. சாப்பிட்டது செமிக்கலை அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லுவோம், தலைவலிக்குதுன்னு சொல்லுவோம். அந்த தலைவலியும் ஒரு வித வாத உணவுகள் சாப்பிட்டதுனால வர்ற அலர்ஜி தான். அதுக்கப்புறம் சிலருக்கு வந்து சாப்பிட்டோன்னே எனக்கு காதில் சத்தம் கேட்குது, அப்படியே குயிங்கன்னு ஒரு சவுண்டு கேட்குதும்பாங்க, அதுவும் வாதம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தூக்கமின்மை, நைட்டு சாப்பிட்டதோ இல்லை மத்தியானம் சாப்பிட்டதோ செரிக்கலை அப்படின்னா நம்மளுக்கு வாதத்தை உடம்புல உண்டு பண்ணியிருக்குன்னா நைட் வந்து அவங்களுக்கு தூக்கம் வராது. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் வாத அலர்ஜி. இதுக்கு நீங்கள் உணவில் நிறைய இஞ்சி எந்த ஒரு உருவத்துலையாவது சாப்பாடில் எடுத்துக்கலாம், இல்லை சுக்கு பொடியாக எடுத்துக்கலாம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு வெந்நி தண்ணியில் கலந்து, இல்லை நல்லா கொதிக்க இஞ்சி தட்டி தோல் சீவி தட்டி அதை கொதிக்க வச்சு கொஞ்ச நேரம் வச்சு அப்படியே அடியில் அந்த இது சுண்ணாம்பு சத்தெல்லாம் போனதுக்கப்புறம் மேலே இருக்கிற அந்த தண்ணியை நீங்கள் குடிக்கலாம். இது மாதிரி ஏதாவது உருவத்தில் இஞ்சி அடிக்கடி உடம்புல சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதிமதுரம். ஏன்னா வாதம் அதிகமாச்சுனாலே உடம்புல ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகிடும்னா பிபி ஒரு மாதிரி படபடன்னு ஆயிடுவோம், அப்புறம் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால அதிமதுரம் ஒரு அரை ஸ்பூன் மட்டுமே நைட் சாப்பிட்டதுக்கப்புறம் வெந்நி தண்ணியில் கலந்து குடிக்கலாம். இதை தவிர்த்து அஸ்வகந்தா வந்து இதுக்கு ஒரு மருந்தாக செயல்படுது. ஏன்னா வாதம் பிரச்சனை வந்தாலே நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது தூக்கமின்மை, இல்லை ஒருத்தருக்கு அடிக்கடி யூரின் போகிறது, இந்த மாதிரி வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்கும். அதுக்கு அஸ்வகந்தா வந்து ஒரு 1/4 ஸ்பூன் டீஸ்பூன் தான் எடுக்கணும். பாலில் நைட் படுக்கும்போது போட்டு எடுக்கலாம். இல்லை காலையில் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இதே மாதிரி ஒரு 1/4 ஸ்பூனில் வெந்நி தண்ணியில் போட்டு, மிதமான ஒரு வெந்நி தண்ணியில் போட்டு நீங்கள் எடுக்கலாம். ஓகே, இதுக்கு அடுத்து பார்க்குறோம் அப்படின்னா பித்தம். பித்தம் அப்படிங்கிற அலர்ஜி தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பித்த அலர்ஜி தான் நம்மளோட ஸ்கின்ல வந்து ஒரு சிகப்பு சிகப்பு தடிமனாக வர்றது, இல்லை அப்படியே திடீர்னு பார்த்தீங்கன்னா அரிப்பு எடுக்கிறது, பெரிய பெரிய ரேஷஸாக வர்றது, நீர் கடுக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம உடம்புல சூடு அதிகமாகி பித்தத்தை வந்து அதிகப்படுத்திருச்சு நம்ம உடம்புல ஏதோ ஒரு உணவுகள் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதுக்கு உதவி பண்ணுற ஒரே ஒரு சுவை பார்த்தீங்கன்னா கசப்பு தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு உடம்புல எந்த ரேஷஸ், அரிப்பு, தடிமன் நம்ம நிறைய பார்த்துருப்போம். இப்படி வந்தாலே நீ வந்து இந்த நிலவேம்பு கசாயம் குடிங்க, இல்லைன்னா வந்து வேப்பலை எடுத்து மெல்லு, பூச்சியெல்லாம் செத்து போயிடும் அப்படின்னு நம்ம அன்னைக்கே சொல்ல கேட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கசப்பு உள்ள ஒரு பொருள் வந்து கொதிக்க வச்சு தண்ணியாக எடுத்தாலும் சரி, இல்லை பொடியாக போட்டு வெந்நீரில் மிக்ஸ் பண்ணி குடித்தாலும் சரி, பர்டிகுலராக இதுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுற ஒரு இது வந்து நிலவேம்பு. அந்த இல்லை நார்மலாக இருக்கிற வேப்பம் பவுடர், இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு, ஆனால் கசப்பு ரொம்ப அதிகமாகவும் உடம்புல போகக்கூடாது, அதுவுமே ஒரு அரை டீஸ்பூன் தான் வெந்நீரில் போட்டு நைட் சாப்பிட்டதுக்கு அப்புறமும் காலையில் வெறும் வயிற்றுலையும் இதை குடிக்கணும். ஸோ இது மூலமாக கசப்பு சுவை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எடுக்கும்போது உங்கள் உடம்புல பித்த அலர்ஜியை நீங்கள் வந்து குறைக்கலாம். இதெல்லாம் ஒரே நாள் அப்படின்னா இல்லை, அந்த அந்த அலர்ஜி சரியாகிற வரைக்கும் இந்த எல்லா விஷயங்களையும் எடுக்கணும். அதுக்கப்புறமும் உங்கள் உடம்பு அடிக்கடி இந்த மாதிரி அலர்ஜிக்கு உட்படுதுன்னா நீங்கள் எந்த வகையான அலர்ஜியோ அதுக்கு தேவையானதை வாரத்துக்கு 2 நாளாவது நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அந்த அலர்ஜி வந்து வராது. அடுத்து வந்து கபம். கபம்னாவே எல்லாருக்கும் தெரியும், நீர் கோர்த்துக்கிறது, நீர் கட்டிக்கிறது. ஸோ அதுதான் வந்து ஃபீவர் இல்லை கோல்டு, நம்மளுக்கு சளி அடிக்கடி பிடிக்கிறது, நெஞ்சு சளி பிடிச்சி அது வந்து இருமலாக மாறுறது, அப்படி சளி இருமலாக இருக்கிறது, ஆஸ்துமா, அப்புறம் சைனஸ், இங்கெல்லாம் வந்து சைனஸ் இன்ஃபெக்ஷன். ஸோ கபம் அப்படின்னாலே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதோட சுவையும் பார்த்தீங்கன்னா இனிப்பு தான். முக்காவாசி பேருக்கு இந்த கபம் அலர்ஜி வந்து எது தூண்டி விட்டுருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக இனிப்பு பதார்த்தங்கள் தான் வந்து அதை தூண்டி விட்டுருக்கும். ஸோ இந்த மாதிரி அலர்ஜி வருதுனாலே நம்ம என்ன ஃபஸ்ட்டு சொல்கிறோம், சின்ன பிள்ளைங்கிட்ட தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் பெரியவங்க அதை செய்யறதில்ல. பெரியவங்களுக்கு அந்த அவேர்னஸே இல்லை. சளி பிடிச்சாலுமே அது இனிப்பை அவாய்ட் பண்ணணும்னு நம்ம யோசிக்கிறது இல்லை. ஆனால் குட்டி பிள்ளைங்க கிட்ட மட்டும் தான் நம்ம சொல்லுவோம், சாக்லேட் கொடுக்காத சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது சின்ன வயசில் சொல்கிற அதே விஷயம்தான் பெரியவங்களுக்குமே வந்து சளி, அதாவது இனிப்பு கார்போஹைட்ரேட், அதாவது மாவுச்சத்து பொருட்கள் அதிகமானால் அதுவும் உள்ள குளுக்கோஸாக தான் கன்வெர்ட் ஆக போகுது உடம்புல.
இனிப்புங்கிறதும் எல்லாரும் இனிப்பு அப்படின்னா கபம் அப்படின்னா இனிப்பு மட்டும் நினச்சிடுறோம். அப்படி இல்லை. இனிப்புனாலே கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிட்டு அதுவும் உள்ள எனர்ஜியாக குளுக்கோஸாக தான் கன்வெர்ட் ஆகுது. ஸோ அந்த பொருளையும் நம்ம அன்னைக்கு ஃபீவராக இருக்கோ இல்லை சளியாக இருக்கோமோ இது எல்லாத்தையும் குறைச்சிட்டு கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு ஒரு புரோட்டீன், நல்ல கொழுப்புள்ள பதார்த்தங்கள் இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கும் போது கார்போஹைட்ரேட்டை நம்ம வந்து குறைச்சணும். மாவுச்சத்து பொருட்களை குறைச்சணும். அரிசி சாப்பாடு, சோறு, சாதம் நிறைய சாப்பிட்றது, இது எல்லாத்தையுமே நம்ம குறைச்சிட்டோம்னா நம்ம உடம்புல இருந்து அந்த கபம் அலர்ஜி வந்து சரியாக ஆரம்பிக்கும். அப்போ இந்த மாதிரி அடிக்கடி கபம் அலர்ஜி இருக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை சளி பிடிச்சவங்களா இருக்கட்டும், எதை எடுத்துக்கணும், அவங்களுக்கு எது நல்லா உதவி பண்ணும் அப்படின்னா ஆளி விதை. ஆளி விதைகளாக வாங்கி காலையில் சாப்பாட்டுக்கு அப்புறம் வெந்நீரில் கொதிக்க வச்சு ஒரு சின்ன டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு அதை வடிகட்டி ஒரு டீயாக குடிக்கலாம். இல்லை அதை வந்து பொடி பண்ணி நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். இல்லைன்னா இன்றைக்கெல்லாம் வந்துட்டு ஃப்ளாக்ஸீட் ஆயில் வந்து கேப்சூல்ஸ் நிறையா உங்களுக்கு எந்த பிராண்ட் கிடைக்குதோ ஒரு நல்ல நம்பிக்கையான ஒரு பிராண்ட் பார்த்து நீங்கள் அதை வந்து கேப்சூலாகவும் எடுத்துக்கலாம் காலையில். இப்போல்லாம் சித்தா ஸ்டோர்ஸ், ஆயுர்வேதா ஸ்டோர்ஸ்லலாம் கிடைக்கிது. ஸோ அந்த மாதிரி வாங்கி நீங்கள் காலையில் சாப்பாட்டுக்கு அப்புறமா ஃப்ளாக்ஸ் ஆயில் வந்து நீங்கள் கேப்சூலாகவும் எடுத்துக்கலாம். மோஸ்ட்லி இந்த கபம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க, கபம் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு ஹேர் ஃபால் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். கபமும் இருக்கும், அதே சமயத்தில் நம்மளோட பித்தம் அலர்ஜியாக இருந்தாலுமே வந்து ஹேர் ஃபாலும் வந்து அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ ஃப்ளாக்ஸ் ஆயில் காலையில் எடுத்துக்கிறோம். நைட் இன்னொன்று வந்து திரிபலா பொடி. ஸோ இந்த திரிபலா பொடி கபத்துக்கு ரொம்ப அருமையாக உதவி பண்ணும். ஏன்னா கட்டி இருக்கிற சளிகளை வெளியேற்றுற தன்மை, எதிர்ப்பு சக்தியை கூட்டுற தன்மை திரிபலா பொடிக்கு இருக்குது. ஸோ அது மட்டுமே இல்லை, எந்தவித அலர்ஜிக்குமே நம்ம உடம்புல இத்தனை வகையான அலர்ஜியில் எதுன்னு தெரியலைன்னா கூட இந்த திரிபலா பொடி வாதம், பித்தம், கபம் மூணையுமே சரி பண்ணக்கூடியதும் கூட. ஸோ எந்த அலர்ஜி இருந்தாலும் நைட் படுக்கும்போது சாப்பிட்டதுக்கு அப்புறமா ஒரு மிதமான சுடுதண்ணியில் ஒரு அரை ஸ்பூன் திரிபலா பொடி ரெகுலராகவே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா எந்த அலர்ஜினாலும் மாறும். அதுலேயும் கப அலர்ஜிக்கு வந்து ரொம்ப அந்த திரிபலா பொடி வந்து ஹெல்ப் பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இது இனிமே உங்களுக்கு வந்து என்னது உடம்புல வந்தாலும் அதை பயப்படாமல் அது என்ன வகையான அலர்ஜின்னு பார்த்து, இந்த வீடியோ எதுக்காகனா அது சம்பந்தப்பட்ட உணவுகளை வந்து நீங்கள் தவிர்க்கணுங்கிறதுக்காக தான். இப்போ உங்களுக்கு இது தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்து ஓகே, நம்மளுக்கு இது வந்து கேஸ்னால வந்திருக்கு, வாதம் உடம்புல அதிகமாக இருக்குது, அப்போ நம்ம இந்த பொருள் வாதம்னாலே இன்னைக்கு நீங்கள் கூகுளில் போய் பார்த்தாலே வாதத்தை உண்டாக்குற உணவுகள் அப்படின்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அப்போ நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த உணவுகளெல்லாம் நீங்கள் தவிர்த்தரலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு அவேர்னஸ்க்காக தான் இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். ஸோ இதை பாருங்கள், இன்னும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.